ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 14,900. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,850. இன்றைக்கி வந்து 950 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,19,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,26,800. 7,600 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,49,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,58,500. 9,500 ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,90,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,85,000. 95,000 ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குதுங்க. 22 கேரட்டோடுது. அடுத்து வாங்க 24 கேரட்டோடுத இந்த வீடியோவில் பார்க்கலாம் விலை என்னங்கிறதா. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 16,255. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 17,291. 1,036 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,040. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,38,328. 8,288 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,62,550. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,72,910. 10,360 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 16,25,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 17,29,100. 1,03,600 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க 24 கேரட்டோட. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 12,800. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,300. 500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,400. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,06,400. 4,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,33,000. 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,80,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,30,000. 50,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 18 கேரட்டோடுது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 350 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 405 ரூபா. 55 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,800. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 3,240. 440 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 4,050. 550 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 40,500. 5,500 ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,50,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 4,05,000. 55,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.